ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக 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 எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய எண்டுக்கு வந்துட்டோம். எண்டில் வந்திருக்கக்கூடிய மாதத்தில் இதுவரை நடக்காத பல விஷயங்கள் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால அதை பற்றிய ஜோதிட தாள்களை தான் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நாம் விதின்னு நினைக்கிறோம். ஆனால் விதியெல்லாம் கிடையாதுங்க, ஏற்கனவே எழுதப்பட்டதும் கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பயணம் செய்யும். அதனோட அடிப்படையில் தான் நம்ம ராசிக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். சில நேரம் அதிர்ஷ்டம் நமக்கு வருவதற்கு காரணமும் கிரகங்கள் தான். சில நேரம் ஆபத்து வருவதற்கு காரணமும் கிரகங்கள் தான். கிரகங்கள் பயணம் செய்யும் போது அது எப்படி பயணம் செய்தோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக நாம் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அந்த வகையில் ஆண்டுடைய கடைசிக்கு வந்துட்டோம். கடைசியில் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நடக்காத பல சம்பவங்கள் இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்க போவதாக உறுதியாக கூறப்பட்டிருக்கு. ஸோ அந்த சம்பவங்கள்லாம் என்ன, அதை எப்படி நீங்கள் தக்க வைத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்கார நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான முழு பலன்களையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அப்படி நீங்கள் நடந்துக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும் புதிய ஆண்டில். சரி, என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பரில் கடைசியாக சமநிலை மற்றும் முன்னேற்றம் தரக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு அமைய போகுது. ஆக்சுவலி நல்லதையோ சவால்களையோ ஒருங்கே சந்தித்து முன்னேறக்கூடிய காலமாக இருக்க போது. காதல் உறவுகளாக இருந்ததுன்னா அதில் சிறப்பாக வளர்ச்சியானது காண முடியும். ஆனால் குடும்ப உறவுகளில் சில புரிதல் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பொருளாதார ரீதியில் இந்த ஆண்டின் கடைசி மாதம் சிறப்பாக இருக்க போது. வழக்கமான வருமானம் உங்களுக்கு தொடரும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மையாகும். அப்புறம் சேமிப்பு அல்லது முதலீட்டில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் அதற்கான முயற்சியில் இறங்குவது ரொம்ப நல்லது. தொழிலில் கூட வளர்ச்சி நிலையாக இருக்கும். வணிகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து லாபம் உங்களுக்கு ஓரளவு ஏற்படும். சில சமயங்களில் சிறு தாமதங்கள் இருந்தாலும் அவை கடக்கக்கூடியவையாக இருக்கும். ஸோ தாமதம் வரும்போது அதை நினைத்து கவலைப்படாமல் அது கடந்து விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அடி எடுத்து வைங்க.
உடல்நலம் நல்ல நிலையிலேயே வந்து இருக்குங்கிறதுனால உடலை நினைத்து நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். கல்வித்துறையில் கவன சிதறல் இல்லாமல் இருங்க. கூடுதல் முயற்சியோடு செயல்பட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ அதனால் கூடுதல் முயற்சியோடு இருங்க. ஸோ எந்த அளவுக்கு கூடுதல் முயற்சி கல்வியில் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத பலன்கள் எல்லாமே ஈஸியாக பெற முடியும். ஸோ உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனம்தான் தேவை என்பது குறிப்பிடப்படுது. கன்னி ராசிக்காரங்க எந்த அளவுக்கு ஃபோக்கஸாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு சமநிலை மற்றும் முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடியது இருக்குது. நல்லதையும் சவால்களையும் ஒருங்கே சந்தித்து முன்னேறக்கூடிய அந்த அமைப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக சமாளித்து சிறப்பாக வளர முடியும். மெயினாக புரிதல் குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்க புரிஞ்சுக்க நிறைய ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு மற்றவங்க சொல்கிறத என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேளுங்க. அதில் உங்களுக்கு என்ன நல்லது என்ன கெட்டது அப்படிங்கிறத நல்லா ஆழமாக சிந்திங்க. அதுக்கப்புறமேட்டு பேசுங்க. ஸோ புரிதல் இல்லாமல் டக்கு டக்குன்னு பேசி வார்த்தைகளை விட்டுட்டு பின்னாடி ரொம்ப வருத்தப்படக்கூடாது. அதனால் புரிதலுக்கு நிறைய முக்கியத்துவம் இந்த ஆண்டுடைய கடைசி மாதம் நீங்கள் கொடுக்க வேண்டும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கான பலன்கள் சுபமாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எது எதில் வளர்ச்சி கிடைக்க போகுது, எப்படி அந்த வளர்ச்சியை தக்க வைத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக அந்த வளர்ச்சிகளை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை இந்த ஆண்டுடைய கடைசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதத்தில் கடைசியாக காதல் உறவுகள் பார்க்கும்போது ஆழமாகவும் உறுதியோடவும் இருக்கும். காதலர்களாக இருக்கக்கூடிய உங்களிடையே நம்பிக்கை, பாசம், புரிதல் இது எல்லாமே அதிகரிக்கும். ஆனால் வாழ்க்கை துணை, பெற்றோர், மூத்தோர் ஆகியோரோடு சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். இதற்கு காரணம் என்னன்னா உங்களுக்கான மன அழுத்தம் அல்லது உரையாடல் குறைவு தான். அதனால் இதை வந்து நீக்கிக்குங்க. நண்பர்கள் சில நேரங்களில் தள்ளி நிற்பது போல் தோன்றலாம். ஸோ பொறுமையோடு பேசுவது, மற்றவர்களுடைய பார்வையில் இருந்து விஷயங்களை புரிந்து கொள்வது, இவற்றையெல்லாம் வந்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் காதல் திருமண வாழ்க்கையில் சமாதானப்படுத்த முடியும். அதனால் அதுக்காக இந்த மாதிரி செயல்படணும் என்பது உங்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஃபினான்ஷியலாக நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிதி நிலைமையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத கன்னியா ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. பொருளாதார ரீதியாக இந்த ஆண்டின் கடைசி டிசம்பர் மாதம் மிக சிறப்பாக இருக்க போகுது. நிலையான வருமானமும் நல்ல முதலீடு சாத்தியங்களும் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக சொத்து வாங்குவதன் மூலம் நிலைத்தன்மையையும் எதிர்கால நிதி பாதுகாப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் செல்வமும் சுக வாழ்க்கையும் உங்களுக்கு மேம்படும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மையாகும். ஸோ நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமையில் உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமையுது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி முன்னேறுங்க. புதிய ஆண்டு உங்களுக்கு புதிய தொடக்கத்தை கொடுக்கும். ஸோ நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் வேலையில் இருக்கக்கூடிய கன்னிய ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேலையில் இருக்கக்கூடிய கன்னிய ராசிக்காரங்களுக்கு மிதமான ஆனால் உறுதியான வளர்ச்சி இந்த ஆண்டுடைய கடைசி நாட்கள் தொடரும். மேல் அதிகாரிகளுடைய ஃபுல் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்ணியமும் முன்னேற வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். மெயினாக தனியார் மற்றும் அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய இருவருக்கும் நிலைப்புத்தன்மையும் பாராட்டும் கிடைக்கும். அப்புறம் உயிரியல் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கு ஆராய்ச்சி முடிவுகளில் சிறு தாமதங்கள் ஏற்படலாம். அதே போல் நிதி பகுப்பாய்வாளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய துல்லியமான கணிப்புகளுக்கு பாராட்டு இந்த ஆண்டு கடைசியாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. செவிலியர்கள் மற்றும் பிரசவ பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சேவையால் மதிப்பையும் திருப்தியும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நூலர்களாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வேலை பளு இந்த ஆண்டு கடைசியாக அதிகமாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு அதை சமாளிக்க முயற்சி பண்ணிங்கன்னா முடியும். ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்க போது, இதற்கேற்ப இருக்கணும் என்பது உங்கள் கன்னியா ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் நல்ல லாபங்கள் மற்றும் புதிய கூட்டாண்மைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. சில சந்தை மாற்றங்கள் காரணமாக தாமதங்கள் இருந்தாலும் புதுமையான யோசனைகள் வாடிக்கையாளர்களிடம் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். பொருட்களுடைய தரத்தை உயர்த்துவது அல்லது புதிய சேவைகளை அறிமுகப்படுத்துவது இதெல்லாம் இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா வணிக வளர்ச்சிக்கு சூப்பராக வழிவகுக்கும். போட்டிகள் இருந்தாலும் உறுதியான முயற்சி வெற்றியை வழங்கும். அதனால் உறுதியான முயற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். தொழில் பொறுத்த வரைக்கும் அதை வேந்தவந்தரமாக கொண்டு செயல்படணும் என்பது சொல்லப்படுது. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது உடல் உறுதி மற்றும் மன உறுதியோடு ஆரோக்கியம் நல்ல நிலையில் உங்களுக்கு இந்த ஆண்டு கடைசியாக இருக்கும். ஆக்சுவலி சிறிய நோய்கள் விரைவில் வந்து குணமாகும். சீரான உடற்பயிற்சி, சத்தான உணவு, போதிய ஓய்வு ஆகியவை நலனை காக்கும். மன அமைதி பெற இயற்கையோடு நேரம் செலவிடுவது சிறந்தது. அதுதான் உங்களுக்கு ரொம்ப இம்பேக்டை வந்து ஆரோக்கியத்தில் கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்கள் வந்து கவன சிதறலை தவிர்த்து ஒழுங்குடன் படிக்க வேண்டும். பள்ளி மாணவர்கள் கவன சிதறல் ஏற்படாமல் இருக்க பாருங்க. பட்டப்படிப்பு மாணவர்கள் தேர்வு காலத்தில் மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க பாருங்க. முதுநிலை மாணவர்களுக்கு சில இடையூறு ஏற்படும். ஆராய்ச்சி மாணவர்கள் தகுந்த வழிகாட்டுதல் அல்லது தரவு பற்றிய சிக்கல்களை எதிர்கொள்ளலாம். கட்டுப்பாடு, மன அமைதி மற்றும் தொடர்ந்து முயற்சி வெற்றியை பெற்றுத்தரும். ஸோ அதுதான் உங்களுக்கு கல்விக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். ஸோ கன்னிய ராசிக்காரங்களுக்கு ஆண்டுடைய கடைசி வந்து எப்படி இருக்க போகுது, எதிர்பாராத பல விஷயம் நடக்கும்னு சொன்னல, அதெல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.